மனதிற்கு இதமளிக்கக்கூடியதும் நீண்டகால எதிர்பார்ப்புமாக இருந்த ஒரு விடயம் இன்று நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அதாவது வடபகுதியில் ஒரு காலத்தில் கணிதம், விஞ்ஞானம், தொழில்நுட்பம் ஆகிய பாடங்களில் புகழ்பூத்த ஆசிரியர்கள் இருந்தார்கள். அவர்களின் வழிகாட்டலின் கீழ் பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவியர் திறமை சித்திகளை பெற்று பொறியியல், மருத்துவம், தகவல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் வடபகுதி முன்னணியில் திகழ்ந்து நின்றது. இன்றோ கணித ஆசிரியர்கள், விஞ்ஞான ஆசிரியர்கள், தொழில்நுட்ப ஆசிரியர்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. முழு தென்மராட்சியில் இருந்தும் கடந்த வருட பல்கலைக்கழக புகுமுக தேர்வில் ஒரு மாணவ மாணவியர் கூட மருத்துவம் மற்றும் பொறியியல் துறைக்கு தெரிவாகவில்லை என்பது மனவருத்தத்திற்குரிய விடயம். இந்த நிலையில்தான் கணித விஞ்ஞான தொழில்நுட்ப பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமனம் வழங்கும் இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. எமது கல்வி நடவடிக்கைகளில் விரைந்து மாற்றங்களை கொண்டு வர வேண்டியது இன்றைய காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. இதற்கு ஒரு காரணமாக வடமாகாணத்தில் நீண்ட காலமாக காபோதா உயர்தர தொழில்நுட்ப பாடங்களான உயிரியல் தொழில்நுட்பம், பொறியியல் தொழில்நுட்பம், தொழில்நுட்பத்திற்கான விஞ்ஞானம் மற்றும் காபோதா உயர்தர பௌதிகவியல், இரசாயனவியல், உயிரியல், இணைந்த கணிதம் ஆகிய பாடங்களுக்கு ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்படாமையை கூறலாம். அந்நிலைமையை மாற்றவே இன்றைய இந்த நிகழ்வு நட நடக்கின்றது. இன்றைய தினத்தில் புதிதாக நியமனம் பெறுகின்ற ஆசிரியர்கள் அர்ப்பணிப்புடன் கூடிய தமது சேவைகளை எமது மாணவ மாணவியர்களுக்கு வழங்குவார்கள். அதன் மூலம் கூடுதலான மாணவ மாணவியர்கள் காப்போதா உயர்தரத்தில் விஞ்ஞானத்துறையிலும் தொழில்நுட்பத்துறையிலும் சிறந்து பெரு சிறந்த பெறுபேறுகளை பெறுவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். ஒரு ஆசிரியர் எனப்படுபவர் மாணவர்களுக்கு பாடத்தை மட்டும் போதிப்பவராக இல்லாது அம்மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, உதாரண புருஷராக, ஒழுக்க சீலராக விளங்க வேண்டும். அப்போதுதான் ஒரு பண்பட்ட மாணவ சமுதாயம் உருவாக முடியும். பாடசாலை மட்டங்களில் தற்போது நடைபெறுகின்ற மாணவர்களின் ஒழுக்க குறைவான செயல்கள் மற்ற மற்றும் மாணவர்களுக்கு கல்வியில் சிரத்தி சிரத்தையின்மை போன்ற விடயங்கள் பற்றி பாடசாலை அதிபர் ஆசிரியர்களுடன் அளவலாவும் போது அவர்கள் தமது தமக்கு அதில் பங்கில்லை போலவும் இக்குறைபாடுகள் இடம்பெறுவதற்கான காரணங்கள் பாடசாலை வளாகத்திற்கு அப்பாற்பட்ட செயல்களே என்பது போலவும் கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். இது முற்றிலும் தவறு.
ஒரு சிறந்த ஆசிரியர் தமது மாணவர்கள் மீது சதாகாலமும் அவதானத்துடன் இருக்க வேண்டும். அவர்களை சரியான பாதையில் வழிகாட்டுபவர்களாக அவர்கள் செயல்பட வேண்டும். இன்றைக்கு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் ஆசிரியர்கள் ஏனைய மாணவர்களின் உதவியுடன் வீடு வீடாக சென்று பாடசாலைக்கு வராத மாணவர்களை பற்றி விசாரித்து அவர்களை பாடசாலைக்கு இழுத்து வந்து அவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் உண்டாகக்கூடிய வகையில் அறிவுரை வழங்கி அன்புடன் அரவணைத்து உடல் தூய்மையை கற்றுக் கொடுத்து ஒழுக்கத்தை போதித்து கல்வியில் நாட்டமுறச் செய்தார்கள். அவ்வாறு போதிக்கப்பட்ட மாணவர்கள் பலர் பிற்காலத்தில் சிறந்த கல்விமான்களாக திகழ்ந்ததை நாம் அவதானிக்கின்றோம். மாணவர்களுக்கு கற்பித்தல் மட்டும் உங்கள் கடமையாக எண்ணாது கல்வியில் அவர்களுக்கு நாட்டமும் பற்றும் ஏற்படத்தக்க வகையில் அவர்களுக்கு கல்வி புகட்ட நீங்கள் முன்வர வேண்டும். இன்று புதிய நியமனத்தை பெறுகின்ற இக்கணித விஞ்ஞான தொழில்நுட்ப ஆசிரியர்கள் அவர்களுக்கு எந்தெந்த பாடசாலைகள் வழங்கப்படுகின்றதோ அந்தந்த பாடசாலைகளுக்கு விருப்புடன் சென்று உடனடியாகவே தமது கற்பித்தல் செயற்பாடுகளை ஆரம்பிக்க வேண்டும். உங்களுக்கு இன்றைய தினம் நிரந்தர நியமனம் கிடைத்துவிட்டது, இனி ஒன்றும் செய்ய முடியாது, வீட்டிற்கு அருகில் பாடசாலை கிடைத்தால் தான் போவேன் என்று அடம் பிடிக்க எத்தனித்தீர்களாயின் அதனால் பாதிப்படையப் போவது மாணவ மாணவியர்கள் தான். உங்கள் உங்கள் பாடசாலைகளுக்கு விரைந்து சென்று கற்பித்தல்களை ஆரம்பிக்க வேண்டும். நீங்கள் உங்கள் பாடசாலைகளில் கற்பித்தல் நடவடிக்கைகளை உரிய முறையில் மேற்கொண்டு மேற்கொண்டுள்ளீர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கும் மதிப்பீடு செய்வதற்குமாக கல்வி திணைக்களத்தில் இருந்து விசேட குழு ஒன்று உங்கள் உங்கள் பாடசாலைகளுக்கு விஜயம் செய்யும். அவர்களின் அறிக்கையில் உங்கள் கற்பித்தல் செயற்பாடுகள் திருப்திகரமாக அமையவில்லை என தெரிவிக்கப்படின் உங்கள் நியமனங்கள் மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும் என்ற செய்தியை உங்களுக்கு இப்பொழுதே தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் உங்கள் பாடங்களில் துறை சார்ந்தவர்களாக விளங்குகின்ற காரணத்தினால் கற்பித்தல் செயல்பாடுகளில் குறைவு ஏதும் ஏற்பட காரணமில்லை என்பது எமது எதிர்பார்ப்பு. அண்மையில் இடம்பெயர்ந்து இந்தியா சென்று அங்குள்ள பல்கலைக்கழகங்களில் கணிதம், விஞ்ஞானம், தொழில்நுட்பம், ஆங்கிலம் போன்ற பாடங்களில் விசேட சித்தி பெற்ற இளைஞர்கள், யுவதிகள் வடமாகாணத்தில் எங்கு வேண்டும் வேண்டுமென்றாலும் கடமையாற்ற தயார் என்றும் தம்மை எமது கல்வி கல்வி சேவையினுள் உள்நுழைக்குமாறும் கோரியுள்ளார்கள். எனக்கு கடிதம் வந்தது ஒரு ஒரு இரு ஒரு வாரத்திற்கு முன்னர். அது பற்றி ஆராய வேண்டியுள்ளது. எனவே தூரத்தை காரணம் காட்டி செல்லாது இருக்க பார்க்கும் ஆசிரிய ஆசிரியர்கள் இந்த விடயத்தையும் கவனத்திற்கு எடுக்க வேண்டும். ஒரு பாடசாலையை அல்லது கல்லூரியை மேன்மை அடைய செய்ய ஒரு தனியொருவரின் முயற்சி போதுமானது என்பது எமது விவாதம். நல்லதொரு பாடசாலை அதிபர் அங்குள்ள மாணவர் ஆசிரியர் இருசாராரையுமே மாற்றத்திற்கு உட்படுத்தக்கூடியவர்.
அவ்வாறான அதிபர்கள் பலரை பற்றி நாம் அறிந்துள்ளோம். அதுபோலவே ஆசிரியர்களும் தம்மை சுற்றி ஒரு விழிப்புணர்வையும் மறுமலர்ச்சியையும் அவர்கள் கொண்டு வர முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பான புதிய ஆசிரியர்களே, உங்கள் கற்பித்தல் சேவையின் பயனாக கிடைக்கப் போகின்ற அறுவடை இன்னும் இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்குள் தெரிந்துவிடும். அதற்காக உழையுங்கள். சமூகத்தில் சிறந்த ஆசிரியர்களாக ஏனைய மக்களால் போற்றப்படுகின்ற வாழ்த்தப்படுகின்ற ஆசிரியர்களாக மிளிருங்கள் என்று வாழ்த்தி எனது சிற்றுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.